எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஆறாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் அளவீடுகளும் இயக்கம் அந்த லெசன்லேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக வினாவிடை பார்க்கலாம். ஒரு மீட்டர் என்பது டேஷ் மில்லிமீட்டர் ஆகும். ஒரு மீட்டர் என்பது 1000 மில்லிமீட்டர் ஆகும். ஒரு பொருளில் அடங்கியுள்ள பருப்பொருளின் அளவே அப்பொருளின் நிறை எனப்படும். ஒரு பொருளில் அடங்கியுள்ள பருப்பொருளின் அளவே அப்பொருளின் நிறை எனப்படும். அடுத்து, முற்காலத்தில் நேரத்தை அளக்க பயன்படும் கருவி எது அப்படின்னா மணற்கடிகாரம். முற்காலத்தில் நேரத்தை அளக்க பயன்படும் கருவியின் பெயர் மணற்கடிகாரம். அடுத்து, தற்காலத்தில் நேரத்தை துல்லியமாக அளவிட பயன்படும் கருவி அணுக்கடிகாரம். தற்காலத்தில் நேரத்தை துல்லியமாக அளவிட பயன்படும் கருவி அணுக்கடிகாரம். அடுத்து, ஒரு ஆண்டிற்கு எத்தனை நாட்கள் உள்ளன அப்படின்னா 365 1/4. ஒரு ஆண்டிற்கு எத்தனை நாட்கள்னா 365 1/4. அடுத்து, மிதிவண்டி இயக்கத்தில் இருக்கும்போது அதன் சக்கரத்தில் காற்றை நிரப்ப பயன்படும் வாய்ப்பகுதியின் இயக்கம் என்னன்னா வட்ட இயக்கம். மிதிவண்டி இயக்கத்தில் இருக்கும்போது அதன் சக்கரத்தில் காற்றை நிரப்ப பயன்படும் வாய்ப்பகுதியின் இயக்கம் வந்து வட்ட இயக்கம். அடுத்து, தரையில் உருளும் பந்து எந்த இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா ஒன்றிற்கு மேற்பட்ட. அடுத்து, காற்றில் அசைந்தாடும் மரக்கிளையின் இயக்கம் என்ன அப்படின்னா சீரலைவு இயக்கம். காற்றில் அசைந்தாடும் மரக்கிளையின் இயக்கம் வந்து சீரலைவு இயக்கம். அடுத்து, துணி தைக்கும் போது தையல் எந்திரத்தின் ஊசியின் இயக்கம் என்ன அப்படின்னா நேர்கோட்டு இயக்கம். துணி தைக்கும் போது தையல் எந்திரத்தின் ஊசியின் இயக்கம் என்ன அப்படின்னா நேர்கோட்டு இயக்கம். அடுத்து, நேரத்தை பொறுத்து ஒரு பொருளின் டேஷ் மாறுவது இயக்கமாகும். நேரத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுவது வந்து இயக்கம் எனப்படும். அடுத்து, ஒரு அச்சை பற்றி சுழலும் பொருள் சுழற்சி இயக்கம் எனப்படும். ஒரு அச்சை பற்றி சுழலும் பொருள் வந்து சுழற்சி இயக்கம் எனப்படும். அடுத்து, நேரத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறாமல் இருந்தால் ஓய்வு நிலை எனப்படும். ஒரு நேரத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறாமல் இருந்தால் ஓய்வு நிலை எனப்படும். அடுத்து, புவியை சுற்றும் நிலவின் இயக்கம் என்ன அப்படின்னா வட்ட இயக்கம். புவியை சுற்றும் நிலவின் இயக்கம் வந்து வட்ட இயக்கம். அடுத்து, மின் தூக்கியின் இயக்கம் என்ன அப்படின்னா நேர்கோட்டு இயக்கம். மின் தூக்கியின் இயக்கம் வந்து நேர்கோட்டு இயக்கம். அடுத்து, ஒரு பொருளின் இயக்கத்தை நாம் பார்க்க முடியாவிட்டால் பார்க்க முடியாவிட்டால் கூட அதனால் ஏற்படுத்தப்படும் டேஸை வைத்து இதன் இயக்கத்தை வந்து உணரலாம். அதாவது விளைவை வைத்து அதன் இயக்கத்தை உணரலாம். ஒரு பொருளின் இயக்கத்தை நாம் பார்க்க முடியாவிட்டாலும் கூட அதனால் ஏற்படுத்தப்படும் விளைவை வைத்து இதன் இயக்கத்தை வந்து உணரலாம். அடுத்து ஓய்வு நிலையில் உள்ள ஒரு பொருளின் நிலை என்னென்னா மாறாது. ஒரு ஓய்வு நிலையில் உள்ள ஒரு பொருளின் நிலை வந்து மாறாது. அடுத்து புவியின் சுழற்சி இயக்கத்தின் விளைவினால் ஏற்படுவது இரவு பகல் தோன்றுதல். புவியின் சுழற்சி இயக்கத்தின் விளைவினால் தோன்றுவது வந்து இரவு பகல். அடுத்து ஓடும் பேருந்தில் அமர்ந்தவாறே சாலையோர வீடுகளை காணும்போது எவ்வாறு தோன்றுகிறது? பின்னோக்கி நகர்வது போல தோன்றுகிறது. ஓடும் பேருந்தில் அமர்ந்தவாறே சாலையோர வீடுகளை காணும்போது அவை எவ்வாறு தோன்றுகிறதுனா பின்னோக்கி நகர்வது போல தோன்றுகிறது. அடுத்து நேரத்திற்கு நேரம் ஒரு பொருள் தன் நிலையை மாற்றிக்கொண்டிருந்தால் அதன் நிலை இயக்க நிலை எனப்படும். நேரத்திற்கு நேரம் ஒரு பொருள் தன் நிலையை மாற்றிக்கொண்டிருந்தால் அதன் நிலை வந்து இயக்க நிலை எனப்படும். முன்னும் பின்னும் அல்லது வலமும் இடமும் செல்லும் இயக்கம் வந்து அதிர்வு இயக்கம். முன்னும் பின்னும் அல்லது வலமும் இடமும் செல்லும் இயக்கம் வந்து அதிர்வு இயக்கம். அடுத்து ஓய்வும் இயக்கமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஓய்வும் இயக்கமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அடுத்து பொருளின் இயக்கம் நேராக இருப்பின் அது வந்து வட்ட இயக்கம். பொருளின் இயக்கம் நேராக இருப்பின் அது வட்ட இயக்கம். பொருளின் வட்டமாக செல்வது வந்து இயக்கமாகும். பொருள் வட்டமாக செல்வது இயக்கமாகும். திருவிழாக்களில் மக்களின் இயக்கம் வந்து ஒழுங்கற்ற இயக்கம். திருவிழாக்களில் மக்களின் இயக்கம் வந்து ஒழுங்கற்ற இயக்கம். அடுத்து எந்திர மனிதன் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ரோபோ என அழைக்கப்படுகிறது. எந்திர மனிதன் வந்து ரோபோ என அழைக்கப்படுகிறது. அடிப்படை அளவுகள் என்னெல்லாம்? நீளம், நிறை, அலகு. அடிப்படை அளவுகள் வந்து நீளம், நிறை, அலகு. அடுத்து நீளத்தின் அலகு வந்து மீட்டர், காலத்தின் அலகு வினாடி. நீளத்தின் அலகு மீட்டர், காலத்தின் அலகு வினாடி. குழு முறையில் நிறையின் அலகு வந்து பவுண்டு. குழு முறையில் நிறையின் அலகு வந்து பவுண்டு. நிமிர்ந்த சீரான நடையுடன் செல்லும் இராணுவ வீரரின் இயக்கம் வந்து சீரான இயக்கம். அடுத்து சூரியனை சுற்றும் புவியின் இயக்கம் வந்து வட்ட இயக்கம். சூரியனை சுற்றும் புவியின் இயக்கம் வட்ட இயக்கம். அடுத்து பம்பரத்தின் இயக்கம் வந்து சுழற்சி இயக்கம். பம்பரத்தின் இயக்கம் வந்து சுழற்சி இயக்கம். அடுத்து ரோபோவின் மூளையாக செயல்படுவது மின்னணு செல்லு. ரோபோவின் மூளையாக செயல்படுவது வந்து மின்னணு செல்லு. ரோபோவை கண்டறிந்தவர், அதாவது தந்தை எனப்படுபவர் யாருன்னா ஐசக் அசிமோ. ரோபோவின் தந்தை வந்து ஐசக் அசிமோ. ஒத்த அலகுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா காலத்தின் பன்மடங்குகள்.
ஒத்த அலகுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா காலத்தின் பன்மடங்குகள் மற்றும் துணை பன்மடங்குகள் என அழைக்கப்படுகிறது. அடுத்து இயக்கங்களை பார்க்கலாம். அதாவது தையல் இயந்திரம் வந்து நேர்கோட்டு இயக்கம். தையல் இயந்திரம் வந்து நேர்கோட்டு இயக்கம். நாயின் வாலின் இயக்கம் வந்து அதிர்வு இயக்கம். நாயின் வாலின் இயக்கம் வந்து அதிர்வு இயக்கம். பம்பரம் வந்து வட்ட இயக்கம் அல்லது சுழற்சி இயக்கம். சுத்தியல் வந்து அதிர்வு இயக்கம். சுத்தியல் அதிர்வு இயக்கம். லாரி வந்து நேர்கோட்டு இயக்கம். ஸ்டெரிஸ் வந்து வட்ட இயக்கம். பட்டர்ஃப்ளை வந்து வட்ட இயக்கம். அடுத்து பொம்மை வந்து ஒழுங்கற்ற இயக்கம். பொம்மை ஒழுங்கற்ற இயக்கம். தந்தி கருவி சீரலைவு இயக்கம். தந்தி கருவி வந்து சீரலைவு இயக்கம். அடுத்து காற்றாலை வந்து வட்ட இயக்கம். அடுத்து கடிகாரம் வந்து அலைவு இயக்கம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 குரூப் 1 எழுதுகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். குரூப் 4 எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஜூன் 9ஆம் தேதி வருகிறது. இந்த வினாவிடை எல்லாமே நீங்கள் ரீட் பண்ணி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மேற்கொண்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு நம்ம வந்து காந்த இயக்கம் அப்படிங்கிற லெசன்லேருந்து ஆறாம் வகுப்பில் காந்தவியல் அப்படிங்கிற லெசன்லேருந்து நம்ம வினாவிடை பார்க்கலாம். Thank you.